Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். Psalm chapter fifty four verse seven. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். He has delivered me from all trouble. ஹல்லேலூயா. ஒரு நபர் ஒரு வீட்டுக்குள்ள இருந்தார். அவரை எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் ஆயுதங்களோட அவருடைய வீட்டை சுற்றிலும் எல்லாரும் நிற்கிறாங்களாம். எல்லாருமே அஹ், அவர் இன்னைக்கு ஏதாவது பண்ணிடணும், அவரை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவருக்கு தெரியுது, எல்லாரும் கையில ஆயுதங்களோட இருக்கிறாங்க, அவ்வளவுதான், இன்னைக்கு நம்மளை கொலை பண்ணிடுவாங்க, நம்முடைய நாள் இன்னையோட முடிஞ்சிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை அவருக்கு வருது. அவருக்குள்ள ஒரே பயம், நம்முடைய வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு. உடனே அவர் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, கர்த்தாவே, எனக்கு நீங்க ஒரு விடுதலை தந்தீங்க அப்படின்னா, இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை நீங்க பாதுகாத்தீங்க அப்படின்னா நான் உமக்காக ஊழியம் செய்றேன் அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள நினைச்சு அவர் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்றாரு. ஏசப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, என்னை எல்லாரும் அழிக்கிறதுக்கு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்றாரு. அப்போ உடனே ஏசப்பா அந்த இடத்துல அற்புதமாக அவரை பாதுகாத்து அந்த பிரச்சனையிலேருந்து அவருக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறாரு. அவர் அதுக்கப்புறம் ஜீவனோட கர்த்தருக்காக ஊழியம் செய்தாராம். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் மரிக்கும் தருவாயில இருக்கிறது போல இருக்கலாம், இல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய காரியங்கள் உங்களை வந்து தாக்கி கொண்டு இருக்கலாம், நிறைய மனுஷங்க உங்களை எதிர்த்து கூட வரலாம். எந்த காரியமாக இருந்தாலும் பயப்படாதீங்க. சாகும் தருவாயில இருந்தாலும் கூட பயப்படாதீங்க. எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கிற ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்களோட கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து உங்களை உயர்த்தி வைக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நிச்சயம் உங்களை உயர்த்தி வைப்பார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால பயப்படாதீங்க, சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதீங்க. ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க. அவர் நிச்சயம் இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, இந்த நல்ல பிள்ளைங்க அநேக பிரச்சனைகள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க ஒரு விடுதலை கொடுங்க, பலவீனத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க, சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க, அற்புதத்தை செய்யுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா எல்லா காரியங்களிலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். சந்தோஷமா இருங்க. God bless you. Have a joyful day.